சுவாரஸ்யமான செய்திகள், மர்மங்கள், விண்வெளி, தொழில்நுட்பம் போன்ற செய்திகளுக்கு எங்கள் Tamil Tech and Mystery வெப்சைட்டை விசிட் பண்ணுங்க. உயிரினங்கள் வாழ்வதற்கான அடுத்த இடமாக செவ்வாய்க்கோள் தான் முன்னிறுத்தப்படுகிறது. ஆனால் செவ்வாயை விடவும் நம் சூரிய மண்டலத்திலேயே செவ்வாய் மற்றும் வியாழன் கோள்களுக்கு இடையில் உள்ள சிறுகோள் பட்டையில் ஒரு குள்ளக்கோள் உயிரினங்கள் வாழ்வதற்கான சூழலை ஒரு காலத்தில் கொண்டிருந்திருக்கலாம் என்று விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். Ceres ஒரு குள்ளக்கோள். இது சிறுகோள் பட்டையில் உள்ள மிகப்பெரிய கோள். இதன் விட்டம் சுமார் 940 கிலோமீட்டர். இது சிறுகோள் பட்டையின் மொத்த நிறையில் 1/3 பங்கை கொண்டுள்ளது. அது ஒரு காலத்தில் வெப்பமான திரவநீர் கொண்ட கடலுடனும் உயிரினங்களுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களுடனும் இருந்திருக்கலாம் என்று நாசாவின் டான் விண்கலத்தின் தகவல்கள் நமக்கு உணர்த்துகின்றன. 1801ஆம் ஆண்டு ஜூசப்பே பியாட்சி என்ற இத்தாலிய வானியலாளரால் இது கண்டுபிடிக்கப்பட்டது. 2007ஆம் ஆண்டு ஏவப்பட்ட டான் விண்கலம் சீரஸின் மேற்பரப்பு, ஈர்ப்பு விசை, அமைப்பு மற்றும் நீர் இருப்பு குறித்த தகவல்களை திரட்டியது. டான் விண்கலத்தின் தரவுகள் ceres ஒரு பாறை மையத்தையும் அதை சுற்றி நீர் நிறைந்த கோளத்தையும் கொண்டிருப்பதாக காட்டுகிறது. இந்த வெப்பம் பனிக்கோளத்தில் உள்ள நீரை திரவமாக மாற்றியிருக்கலாம். இதனால் ஒரு நிலத்தடி கடல் உருவாகியிருக்கலாம் என்று விஞ்ஞானிகள் குறிப்பிடுகின்றனர். சீரஸின் நிலத்தடி கடல் உயிரினங்கள் வாழ்வதற்கான முதல் மற்றும் முக்கிய அம்சத்தை வழங்குகிறது.